ராஜா எந்த கால் தூக்கி போட்டார் தெரியுமா?
இடது கால்.
நடராஜா இடது கால் தூக்கி போட்டார். இடது பதம் தூக்கி ஆடும்னே பாட்டு. ஒரு சின்ன வித்தியாசம். பாண்டியராஜா சாமிகிட்ட பேசியிருக்கான், ஏன்ப்பா இடது காலையே தூக்கி ஆடு எல்லா இடத்துலையும் உனக்கு காது வலிக்கலையா? எனக்கு அன்பின் வெளிப்பாடு. ஒரு பக்தன் கேட்டதுக்காக வலது கால் தூக்கி ஆடிய நாடு பாண்டிய நாடு. இது பாண்டிய நாடு. இந்த ஊருக்கு வலது கால் தான் கரெக்டு. மறுபடியும் என்ன பாருங்க, பாதம் தரையில் இருக்கு, தூக்கி போட்டால் பாதம் மேலே போய் தான் அமைப்பு. மதுரையில் காலை தூக்கியாலும் மதுரையில் இப்படி காமிச்சிருக்காங்க காலை, சில ஊரில் இப்படி காமிச்சிருக்காங்க. இந்த மாதிரி கால் தூக்க முடியாது. இருக்கிற வேறு எங்கேயும் கிடையாது. சாமி நடனம் ஆடினா மத்தம் அடிக்கிறது யாரு? மத்தம் நந்தி தான் அடிப்பார். இங்கே ஆஞ்சநேயர் மத்தம் அடிக்கிறாரு. இது எல்லாமே வித்தியாசம். பழமைக்கு பொறுப்பு அரசாங்கம், பழமை பாதுகாக்கிறது கவர்மெண்ட்டு. சாமி காலத்துக்கு ஊர்க்க தாண்டவம். பெண்ணுனாலே ஆட முடியும், பெண் காலை தூக்கி ஆடப்பட கட்டுப்பாடு பெண்களுக்கு ஜாஸ்தி அந்த காலத்தில். அதனால முடியல, என்ன எங்களை நம்மளால முடியல, நம்ம என்ன பண்ணுவோம்? திட்டுவோம், அடிப்போம். அவங்க கையை சொடக்கு போடுவாங்களாம், சேலை சுருக்கம், கையை தொங்க போடும்போது இந்த மூணு நரம்பு. உழைப்பு உழைப்பு உழைப்பு. சேச பெருமாளுக்கு தான் அவங்கள பாகுபாடு கிடையாது. குடலை உருவி மாலை போட்டுருக்காங்க நரசிம்மர். குடலை கீறும்போது கை வாகு, குடல் வெளியில் வந்திருக்கு. ஒரு வெயிட் ஏற்றும் போது முழங்கால் எலும்பு. இந்த கிருதாங்கிற நாகரிகம் இரணியனே சொல்ற சைட் பாண்ட். இப்படி வா, இங்கே பாதத்தில் நரம்பு இப்படி வந்து கிட்டக்க வா, பாதத்தில் நரம்பு நரம்பு எலும்பு, கூர்மையான நகங்கள், வேலை அக்கறை.
ம்.
நம்ம கீழே பண்ண மண்டபம் ஒரு சிறப்பு. மதுரை சிதம்பரம் ராமேஸ்வரம் எல்லா இடத்துலையும் ஆயிரக்கால் மண்டபம் ஆயிரம் தூண் விட்டு கட்டியிருக்கான். இந்த ஊரில் இதில் ஐநூறு தூண் அடுக்கியிருக்கான். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, இதில் ஐநூறு அதில் ஐநூறு, ரெண்டே தூண் ஆயிரக்கால் மண்டபம். செய்யாத செய்யறது தான் சிறப்பு. செயற்கரிய செய்வார் பெரியர். இப்படிவா இங்கே சதம் மடிப்பு கால் பள்ளம்,
ம்.
அங்கே பார்க்கலாம், இங்கே வா, இந்த பள்ளம். உழைப்பு உழைப்பு. இப்போ தான் களவாணித்தனம். கரண்ட கால் சபை மடிப்பு பிடிப்பு, கால் மூட்டு, முழங்கால் எலும்பு, மூட்டு எலும்பு.
ம்.
வேலையில அக்கறை, வேலையில அக்கறை. அப்போ இப்போ எல்லாம் கரை, அனைத்தும் கரை. மஞ்சள் கொண்டு கிட்ட மஞ்சள் கொண்டு லேசாக இருக்குது. இதை பார்க்க எல்லாம் அழிஞ்சு வச்சு நெட்டுக்கு போட்டுருக்கு ஓரமாக போகணும்னு.
ம். ம்.
வீரபத்திரர், அகோர வீரபத்திரர், ரண வீரபத்திரர், தட்சன் மதம், யட்சன் மதம்.
ம்.
இவருடைய வீரபத்திரர் இந்த பகுதியிலேயே வேறு எங்கேயும் கிடையாது.
ம். ம்.
என்ன பார், சிவாலயத்தில் அப்படி ஓரமாக இருந்தது. கூட விளக்கறிவார் கோயிலில் யார் போடுறாங்க? இங்கே எல்லாம் போகிறான். திருநெல்வேலியிலேருந்து ஒருத்தன் போடுறான் கோயிலுக்கு கூட போடுற நல்லதுன்னு. திருநெல்வேலியிலேருந்து ஒருத்தன் போடுறான் காலையில். சாயந்தரம் ஈரோட்டில்.